आप हमारे बब्बर शेर हो, आप किसी से नहीं डरते हो, आप हमारी विचारधारा के लिए लड़ते हो। दिल से आपका धन्यवाद करता हूं। ये यात्रा Rahul Gandhi की यात्रा नहीं है, ये यात्रा असम की जनता की आवाज की यात्रा है। ये आपको धमका।
மணிப்பூர் மாநிலத்தில் கடந்த ஜனவரி 14ஆம் நாளன்று தொடங்கிய Congress கட்சியின் Bharat Jodo நியாய யாத்திரை வரும் மார்ச் மாதம் 20ஆம் நாளன்று மும்பையில் நிறைவடைய உள்ளது. பாஜகவிடமிருந்து நாட்டு மக்களுக்கு நியாயம் கோரும் வகையில் Rahul Gandhi இன் தலைமையில் நடைபெற்று வரும் இந்த யாத்திரை தற்போது மேற்கு வங்க மாநிலத்திற்குள் நுழைந்துள்ளது. Rahul Gandhi இன் இந்த நியாய யாத்திரைக்கு பொதுமக்கள் மத்தியில் பலத்த ஆதரவு பெருகி வருகிறது. இந்நிலையில் Rahul Gandhi தனது நியாய யாத்திரையை வடகிழக்கு மாநிலங்களில் நிறைவு செய்துள்ளார். இது தொடர்பாக Rahul Gandhi தனது சமூக வலைதள பக்கத்தில், வடகிழக்கில் உள்ள எனது குடும்பமே, புதுடெல்லியில் உங்களுக்கு ஒரு காவலன் இருப்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். நீதிக்கான இந்த போரில் உங்களின் ஒவ்வொரு உரிமையையும் சுதந்திரத்தையும் நான் பாதுகாப்பேன். Bharat Jodo நியாய யாத்திரை மீது நீங்கள் பொழிந்த அன்புக்கும் கருணைக்கும் நன்றி என உருக்கமாக பதிவிட்டுள்ளார்.